இப்போ நான் திருநின்றவூர் அடுத்து பாக்கம். இந்த பாக்கம் தாண்டி தவணையில் லேண்டு, அதாவது 0% வட்டி, வட்டி இல்லா தவணை, ஹலால் கடன் முறையில் இடம். அதாவது சென்னை சிட்டிக்கு ரொம்ப பக்கத்தில், ஆவடி, அம்பத்தூர், அதை தாண்டோம்னாக்கா பட்டாபிராம டைடல் பார்க்கு, அதை தாண்டி நேராக வந்தோம்னாக்கா ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டரில் எங்கள் திருநின்றவூர் ரயில் ஸ்டேஷன் இருக்குது. நேராக போனால் பூந்தமல்லி, திருமழிசை சிட்டிக்கு போயிடலாம், போரூர்லாம் போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கனெக்டிங் இருக்கிற இடத்துல ஜஸ்ட் அப்படியே திருநெல்வேலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் பாக்கம். இதே ரோட்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே போனோம்னா 1.5 கிலோமீட்டர் ஒரு சூப்பரான அட்மாஸ்பியரில் அழகான தவணை முறை லேண்டு. அதாவது பாதி காசை கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கங்க, மீதி காசை ஒரு 10,000 15,000 உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரீபே பண்ணிடணும். நல்ல இடம் வாங்கி போடுங்க. ஒரு 3 லட்சம் 4 லட்சம் இருந்தாக்கா இடம் உங்கள் சொந்த பேர், உங்கள் பேரில் வந்துடும். அது வெறும் 3 லட்சம் 4 லட்சம் இருந்தால் போதும், சொந்தமாக உங்கள் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு மீதி காசை தவணையில் கட்டிக்கலாம். நோ வட்டி. இது சீக்கிரமாக விற்றுரும். ஒரு 20 பிளாட் மட்டும்தான் இருக்குது இந்த ஆப்ஷனில். எல்லா கனெக்டிங் ஈஸி ஆயிடுச்சு, மெட்ரோ வந்துருச்சு பூந்தமல்லி வரைக்கும்.